Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். பார்த்திபன் கனவை தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே. Vikraman காட்டு வழி புகுந்து கண்ணுக்கு மறைந்ததும் ஒற்றர் தலைவன் மீண்டும் அந்த சிற்ப வீட்டுக்குள் புகுந்தான். மார்பில் இரண்டு கைகளையும் கோர்த்த வண்ணமாக சற்று நேரம் அங்கிருந்த தெய்வீக சிலைகளை பார்த்து கொண்டு நின்றான். அப்போது அவனுடைய கண்களில் நீர் ததும்பிற்று. அம்மா, இந்த பிள்ளை மறுபடியும் இங்கு ஒருவேளை வந்தானானால் அவனுக்கு தங்குவதற்கு இடம் கொடு. ஆனால் என்னுடைய ரகசியத்தை மட்டும் போட்டு உடைத்து விடாதே. மறுபடியும் ஐந்தாறு நாளில் நான் வருகிறேன் என்றான். அப்படியே சுவாமி என்றாள் கிழவி. பிறகு ஒற்றர் தலைவன் அந்த சிற்ப மண்டபத்தின் பின்புறம் சென்றான். அங்கே Vikraman ஏறிச் சென்றது போலவே தத்ரூபமாய் இன்னொரு குதிரை இருந்தது. அதன் மேல் வெகு வேகமாக ஏறி உட்கார்ந்து அவ்வீரன் கிளம்பினான். Vikraman போன வழியாக அவன் போகாமல் முதல் நாள் இரவு வந்த காட்டுக்கொடி வழியில் புகுந்து சென்றான். சற்று நேரத்துக்கெல்லாம் Vikraman வழிபறிக்கு ஆளான இடத்துக்கு வந்து சேர்ந்தான். ஒற்றர் தலைவன் அவ்விடத்தை நெருங்கி அங்கும் இங்கும் உற்று பார்த்தான். அவனுடைய முகத்தில் ஆச்சரியம் தென்பட்டது. உற்று பார்க்க பார்க்க அவனுக்கு அதிசயம் அதிகமாயிற்று. ஆச்சரியத்துக்கு காரணம் என்னவென்றால், முதல் நாள் இரவு இரத்தின வியாபாரியின் வாளுக்கும் தன்னுடைய வாளுக்கும் இரையாகி விழுந்தவர்களின் உடல் அங்கே காணப்படவில்லை. ஒற்றர் தலைவன் அவ்விடத்தை நெருங்கி அவ்விடத்தில் மிகவும் அருவருப்பான கோர காட்சி ஒன்றை ஒற்றர் தலைவன் எதிர்பார்த்தான். இரவில் காட்டு மிருகங்கள் இரை தேடி அங்கு வந்திருக்கும் என்றும், அவை இரை உண்ட பிறகு மிகுந்த எலும்புக்கூடுகள் சகிக்க முடியாத காட்சியாக இருக்கும் என்றும் அவன் எண்ணினான். ஆனால் அங்கே அப்படி ஒன்றும் காணப்படவில்லை. காட்டு மிருகங்கள் எலும்பை கூட விழுங்கியிருக்குமோ, அல்லது உடல்களை அப்படியே இழுத்து கொண்டு போயிருக்குமோ? அப்படி போயிருந்தாலும் அந்த ஆட்களின் துணிமணிகள் வாட்கள் எல்லாம் எங்கே? நாம் போன பிறகு இங்கே யாரோ வந்திருக்கிறார்கள், என்னமோ நடந்திருக்கிறது என்று ஒற்றர் தலைவன் எண்ணினான். உடனே அவன் குதிரையிலிருந்து குதித்து இன்னும் கவனமாக அங்கும் இங்கும் உற்று பார்க்க தொடங்கினான். சட்டென்று ஒரு பொருள் அவனுடைய கவனத்தை கவர்ந்தது. அவனுடைய முகத்தில் அப்போது வியப்பு மட்டுமல்லாமல் கேள்விக்குறியும் தோன்றியது. அந்த பொருள் என்னவெனில் ஒரு மண்டை ஓடுதான். நேற்று அங்கு இறந்து விழுந்தவர்களின் மண்டை ஓடாக அது இருக்க முடியாது. அது மிக பழமையான மண்டை ஓடு. நேற்று நாம் போன பிறகு இங்கு வந்தவர்கள் கபாலிகர்களாக இருக்க வேண்டும். அவர் கழுத்தில் போட்டிருந்த மண்டை ஓட்டு மாலையிலிருந்து இது விழுந்திருக்க வேண்டும். அவனோ அவர்களோதான் இங்கே செத்து விழுந்தவர்களின் உடல்களை அப்புறப்படுத்தி இருக்க வேண்டும் என்று ஒற்றர் தலைவன் எண்ணமிட்டான். இன்னும் அவ்விடத்தில் அவன் சுற்றுமுற்றும் பார்த்தபோது ஓரிடத்தில் ரத்தினங்கள் கொஞ்சம் சிதறி கீழே கிடப்பதைக் கண்டான். குள்ளன் ரத்தின மூட்டைகளை கீழே போட்டபோது ஒரு மூட்டை அவிழ்ந்து போய் சிதறி இருக்க வேண்டும். அந்த ரத்தினங்களை திருட்டி எடுத்துக்கொள்ளலாம் என்று எண்ணி ஒற்றர் தலைவன் குனிந்தான்.
அந்த சமயத்தில் கொஞ்ச தூரத்தில் குதிரைகளின் காலடி சத்தம் கேட்டது. சத்தத்தில் இருந்து நாலைந்து குதிரைகள் வருகின்றன என்று தோன்றியது. ஒற்றர் தலைவன் உடனே விரைந்து குதிரை மேல் ஏறி அதை செலுத்திக் கொண்டு பக்கத்தில் இருந்த காட்டுக்குள் புகுந்தான். குதிரையை கொஞ்ச தூரத்தில் விட்டுவிட்டு தான் மட்டும் இறங்கி வந்து சற்று தூரத்தில் ஒரு மரத்தின் அருகில் நன்கு மறைந்து கொண்டான். அவன் மறைவில் இருந்த போதிலும் பாதை அங்கிருந்து நன்றாக தெரிந்தது. அந்த இடத்துக்கு வந்ததும் குதிரைகள் சடார் என்று நிறுத்தப்பட்டன. ஆறு குதிரைகள் மேல் ஆறு வீரர்கள் வந்தார்கள். அவர்களுக்கு தலைவனாய் தோன்றியவன் மீது ஒற்றர் தலைவனின் பார்வை விழுந்ததும் அவனுடைய முகத்தில் அப்போது வியப்பு, அருவருப்பு, கோபம் எல்லாம் கலந்து காணப்பட்டன. அந்த தலைவன் வேறு யாரும் அல்ல, மாரப்ப பூபதிதான். வேகமாக வந்து கொண்டிருந்த குதிரையை சடார் என்று முதலில் நிறுத்தியவனும் மாரப்ப பூபதிதான். அவன் நிறுத்தியதை பார்த்துதான் மற்றவர்களும் சடேர் சடேர் என்று தத்தம் குதிரைகளை நிறுத்தினார்கள். மாரப்ப பூபதி கீழே இறங்கினான். சற்று முன்னால் ஒற்றர் தலைவன் உற்று பார்த்ததைப் போலவே அவனும் அங்குமிங்கும் பார்த்தான். முதலில் மண்டை ஓடுதான் அவனுடைய கவனத்தையும் கவர்ந்தது. பிறகு அங்கே முதல் நாள் நடந்த வாட்போரில் அறிகுறிகளும் கவனித்தான். ஆங்காங்கு இரத்தக்கரை இருந்ததையும் பார்த்தான். உடல்கள் அங்கிருந்து இழுத்துச் செல்லப்பட்டிருக்கும் அடையாளங்களும் தெரிந்தன. இரத்தினங்கள் அவனுடைய கண்களில் பட்டதும் அவற்றை ஆவலுடன் கைகளில் திரட்டி எடுத்துக்கொண்டான். அந்த ரத்தினங்களை பார்த்தபடியே கலகலவென்று சிரித்தான். தன்னுடன் வந்த மற்றவர்களை பார்த்து பழம் நழுவி பாலில் விழுந்தது போல ஆயிற்று என்றான். இன்னும் சிறிது நேரம் அவனும் மற்றவர்களுடன் ஏதோ பேசிக்கொண்டு நின்றார்கள். பிறகு மாரப்ப பூபதியும் குதிரை மேல் ஏறினான். எல்லா குதிரைகளும் நாலு கால் பாய்ச்சலில் புறப்பட்டன. மாரப்பனும் அவனுடைய ஆட்களும் சென்ற பிறகு ஒற்றர் தலைவன் தன் குதிரை இருந்த இடம் சென்று அதன் மீது ஏறிக்கொண்டு நேற்றிரவு தான் வந்த வழியிலேயே திரும்பி செல்ல தொடங்கினான். குதிரை அக்காட்டு பாதையின் வளைவு ஒன்றை தாண்டியதும் உடம்பையும் சிலிர்த்தது. ஒற்றர் தலைவன் குதிரையை நிறுத்தி சுற்றுமுற்றும் பார்த்தான். கொஞ்ச தூரத்தில் காணப்பட்ட ஒரு சிறு பாறைக்கு பின்புறத்தில் கழுகுகள் வட்டமிடுவதைக் கண்டான். காட்டுப்பாதையில் கிடந்த உடல்கள் என்னவாயின என்னும் மர்மம் வெளியாயிற்று. தானும் ரத்ன வியாபாரியும் போன பிறகு அங்கு வந்தவர்கள் அவ்வுடல்களை அப்புறப்படுத்தி இந்த பாறை மறைவில் கொண்டு வந்து போட்டிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் யாராயிருக்கும்? அவ்விடத்தில் அதிக நேரம் நிற்காமல் ஒற்றத்தலைவன் மேலே குதிரையை விட்டு கொண்டு சென்றான். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் மாமல்லபுரத்தில் இருந்து காஞ்சிக்கு போகும் ராஜபாட்டையை அவன் அணுகினான். அவ்விடத்தில் அதே சமயத்தில் மாமல்லபுரத்திலிருந்து ராஜ பரிவாரங்கள் வந்து கொண்டிருந்தன.
பரிவாரங்களுக்கு மத்தியில் குந்தவை தேவியின் பல்லக்கும் வந்தது. பல்லக்கின் பக்கத்தில் ஒரு கம்பீரமான வெண்புரவி மீது நரசிம்ம சக்கரவர்த்தியின் புதல்வன் மகேந்திரன் வீற்றிருந்தான். இதையெல்லாம் தூரத்திலேயே கவனித்து கொண்ட ஒற்றர் தலைவன் அவ்விடத்தில் குதிரையை சற்று வேகமாகவே தட்டிவிட்டான். ராஜ பரிவாரங்களையோ பரிவாரங்களுக்கு மத்தியில் வந்தவர்களையோ சற்றும் பொருட்படுத்தாதவனாய் அவர்களுக்கு சற்று முன்னதாகவே ராஜபாட்டையின் சந்திப்பை கடந்து காஞ்சியை நோக்கிச் சென்றான்.
விக்ரமனுக்கு உதவிய ஒற்றர் தலைவன் யார் என்று உங்களால் யூகிக்க முடிந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள் நண்பர்களே. பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே. இந்த கதையை கேளுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.